உலகிலேயே அதிக மக்கள் தொகையை கொண்டுள்ள இந்தியா ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் நிரந்தர உறுப்பினராவதை நாங்கள் தீவிரமாக ஆதரிக்கிறோம். இந்தியாவுக்கு அந்த வாய்ப்பை மறுப்பதற்கான காரணங்கள் ஏதுமில்லை என்றார் Linda Thomas.
India has the largest population in the world. We strongly support their being on the council, and I think there are just no grounds for denying India.
உடல் உறுப்பு வியாபாரத்தை பெண் மருத்துவர் கண்டுபிடித்ததால் தான் அவர் கொலை செய்யப்பட்டாரா? அந்த வியாபாரத்தில் தானும் பலனடைந்ததால் தான் சந்தீப் கோஷை பாதுகாக்க மம்தா முயற்சிக்கிறாரா? சோழர்கள் காலத்தில் அந்தமான் நிக்கோபார் முக்கியமான கடற்படை தளமாக இருந்தது. அதை வெளிப்படுத்தும் விதமாக விஜயபுரம் என்று போர்ட் பிளேரின் பெயர் மாற்றப்படுகிறது.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியா நிரந்தர உறுப்பினராக அமெரிக்கா ஆதரவு தெரிவித்திருக்கிறது.
வணக்கம் நண்பர்களே. இந்தியா வல்லரசாவதற்கு அமெரிக்கா தன்னுடைய பரிபூரண ஆதரவை தெரிவித்திருக்கிறது. வல்லரசாவது என்றால் என்ன? ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் நிரந்தர உறுப்பினராவது என்று பொருள். அதன்படி பார்த்தால் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியா, ஜப்பான், ஜெர்மனி ஆகிய நாடுகள் நிரந்தர உறுப்பினர் ஆவதற்கு ஆதரவு தருவதாக அமெரிக்கா மீண்டும் உறுதிபட தெரிவித்திருக்கிறது. ஐநா பொதுசபையின் எதிர்காலத்துக்கான உச்சி மாநாட்டுக்காக அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் உலக தலைவர்கள் அடுத்த சில தினங்களில் கூட உள்ளனர். இந்நிலையில் ஐநா சபைக்கான அமெரிக்க தூதர் லிண்டா தாமஸ் கிரீன்ஃபீல்ட் நியூயார்க்கில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசினார். அப்போது அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்கள் பலர் கேள்வி எழுப்பினர். அந்த கேள்விகளுக்கு அவர் என்ன பதிலளித்தார் என்பதை பார்ப்போம். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் ஆப்பிரிக்க நாடுகளுக்கு 2 இடங்களை ஒதுக்குவதற்கு அமெரிக்கா ஆதரவு தெரிவிக்கிறது. அதே போல இந்தியா, ஜெர்மனி, ஜப்பான், பிரேசில் ஆகிய 4 நாடுகளுக்கு ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் நிரந்தர உறுப்பினர் பதவி வழங்குவதற்கும் அமெரிக்கா தன் ஆதரவை தெரிவிக்கிறது. இதுவரை பிரேசிலுக்கு நாங்கள் நேரடியாக ஆதரவு தெரிவிக்கவில்லை.
We have expressed our support for Japan and Germany and India. We have not explicitly expressed support for Brazil.
உலகிலேயே அதிக மக்கள் தொகையை கொண்டுள்ள இந்தியா ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் நிரந்தர உறுப்பினராவதை நாங்கள் தீவிரமாக ஆதரிக்கிறோம். இந்தியாவுக்கு அந்த வாய்ப்பை மறுப்பதற்கான காரணங்கள் ஏதுமில்லை என்றார் லிண்டா தாமஸ்.
India has the largest population in the world.
And we really, really strongly support their being on the council. And I think there are just no grounds for denying India that.
முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய அமெரிக்க அரசின் மூத்த அதிகாரி ஒருவர், ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியா, ஜப்பான், ஜெர்மனி ஆகிய நாடுகளுக்கு நிரந்தர உறுப்பினர் அந்தஸ்து வழங்குவதை ஆதரிப்பதிலிருந்து அமெரிக்கா பின்வாங்கவில்லை. ஜப்பானுக்கும் இந்தியாவுக்கும் நிரந்தர இடமளிப்பதை நாங்கள் உறுதியாக ஆதரிக்கிறோம். ஜப்பான், இந்தியா தவிர மறுசீரமைக்கப்படும் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் லத்தீன் அமெரிக்க நாடுகளும் கரீபியன் தீவு நாடுகளுக்கும் இடம் தர வேண்டும், குறிப்பாக நிரந்தர இடம் அளிக்கப்பட வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் ஏற்கனவே உறுதிபட தெரிவித்திருக்கிறார். மறுசீரமைக்கப்படும் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் எத்தனை நிரந்தர உறுப்பினர்கள் இருப்பார்கள் என்பதை இப்போதே தீர்மானிக்க அமெரிக்கா விரும்பவில்லை என்றார் அந்த அதிகாரி. இதற்கு முன்பும் ஒரு முறை, அதாவது 2015ஆம் ஆண்டே அமெரிக்கா இந்தியாவை ஆதரித்திருக்கிறது. 2015ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஐநா பொது சபையில் உரை நிகழ்த்த நியூயார்க் சென்றிருந்த மோடி ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியா நிரந்தர உறுப்பினர் ஆக வேண்டியதன் அவசியத்தை எடுத்துரைத்தார். அவ்வாறு மோடி பேசிய அடுத்த சில நாட்களில், அதாவது 2015 செப்டம்பர் 28ஆம் தேதி திங்கட்கிழமை மோடியை சந்தித்த அமெரிக்க அதிபர் பாரக் ஒபாமா, பிரிட்டிஷ் பிரதமர் டேவிட் கமரன், பிரான்ஸ் அதிபர் பிராங்கோயிஸ் ஹொலாந்தே ஆகியோர் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியா நிரந்தர உறுப்பினர் ஆவதற்கு தங்கள் ஆதரவை தனித்தனியே தெரிவித்தனர். மூன்று வல்லரசு நாடுகளும் இந்தியாவுக்கு ஆதரவாக ஒரே நாளில் கருத்து தெரிவித்தது அதுவே முதன்முறையாகும். இது பற்றி அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் விகாஸ் ஸ்வரூப் அந்த திங்கட்கிழமையை பவர் மண்டே என்று வர்ணித்தார். அதாவது சக்தி வாய்ந்த திங்கட்கிழமை என்றார். அதைத் தொடர்ந்துதான் 2017 செப்டம்பர் மாதம் இந்தியாவின் கோரிக்கையை ஆதரித்து 535வது நாடாளுமன்ற தீர்மானத்தை நிறைவேற்றியது 115வது அமெரிக்க காங்கிரஸ். அதற்கு பெயரே ஹவுஸ் ரெசல்யூஷன் 535 என்பதாகும். 2020 ஜூன் 23ஆம் தேதி நடைபெற்ற RIC grouping, அதாவது ரஷ்யா, இந்தியா, சைனா அதனுடைய கூட்டமைப்பு, அந்த கூட்டமைப்பினுடைய காணொலி வாயிலாக நடைபெற்ற முத்தரப்பு பேச்சுவார்த்தையின் போது ஐநா பாதுகாப்பு சபையின் நிரந்தர உறுப்பினர் பொறுப்புக்கு இந்தியாவை ஆதரிப்பதாக சீன அதிபரை வைத்துக் கொண்ட ரஷ்ய அதிபர் புட்டின் கூறினார். உடனே எதிர்வினையாற்றிய சீனா தன் ஆட்சேபத்தை அப்போதே பதிவு செய்தது. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் நிரந்தர உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய 5 வல்லரசு நாடுகளில் 4 நாடுகள், அதாவது அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ், ரஷ்யா ஆகிய நாடுகள் இந்தியா நிரந்தர உறுப்பினர் ஆவதற்கு அதிகாரபூர்வமாக ஆதரவை தெரிவித்துள்ளன.
இதனை அன்றைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வி முரளிதரன் 2020 செப்டம்பர் 21ஆம் தேதி மக்களவையில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளிக்கையில் தெரிவித்திருக்கிறார். எனவே நாம் ஐநா சபையின் பாதுகாப்பு கவுன்சிலில் நிரந்தர உறுப்பினர் ஆவதற்கு சீனா மட்டுமே தடையாக இருந்து வருகிறது. இந்நிலையில் தனது நிலைப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தி இருக்கிறது அமெரிக்கா. இதையெல்லாம் பார்க்கும்போது ஐநா மறுசீரமைப்பு நடவடிக்கைகளில் அமெரிக்கா அக்கறையுடன் இருப்பது தெரிகிறது. காலத்துக்கேற்ப ஐநா மறுவடிவம் பெறுகிற போது ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் நிரந்தர உறுப்பினராக இந்தியா ஆகும், இது உறுதி.
உடல் உறுப்பு வியாபாரத்தில் ஈடுபட்டாரா மம்தா?
உடல் உறுப்பு வியாபாரத்தில் மம்தா நேரடியாக ஈடுபட்டாரா இல்லையா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் உடல் உறுப்பு வியாபாரத்தில் ஈடுபட்டவர்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார் மம்தா என்பது இப்போது வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. கொல்கத்தா அரசு மருத்துவமனையில் நடந்த உடல் உறுப்பு வியாபாரத்தில் மம்தாவுக்கு தொடர்பு இருப்பதாக பாரதிய ஜனதா கட்சி பகிரங்கமாக நேரடியாக குற்றம் சாட்டியுள்ளது. கொல்கத்தா ஆர்ஜி கர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஆகஸ்ட் 9ஆம் தேதி 31 வயது பயிற்சி பெண் மருத்துவர் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் பெரும் கொந்தளிப்பையும் அதிர்வலையும் உருவாக்கியது. இந்த சம்பவம் மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி அரசுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கிறது. பெண் மருத்துவர் படுகொலைக்கு நீதி கோரி கொல்கத்தா மருத்துவர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். உச்ச நீதிமன்றம் கூறியும் அவர்கள் பணிக்கு திரும்பவில்லை. பெண் மருத்துவர் கொலையுண்ட ஆர்ஜி கர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் மாநில சுகாதாரத்துறையிலும் பல்வேறு முறைகேடுகள் நடந்திருப்பதாக புகார்கள் எழுந்துள்ளன. இதில் ஆர்ஜி கர் மருத்துவமனையில் உரிமை கோரப்படாத அனாதை சடலங்களை விற்பனை செய்திருப்பதும் மருந்து மற்றும் மருத்துவ உபகரணங்கள் தொடர்பான டெண்டர் விவகாரத்தில் முறைகேடு நடந்திருப்பதும் தெரிய வந்துள்ளது. இந்த முறைகேடுகளில் ஈடுபட்டதாக அந்த மருத்துவமனையின் முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஷ் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார். அவரை சிபிஐ கைது செய்துள்ளது. சிபிஐ நடத்திய ஆரம்ப கட்ட விசாரணையில் ஆர்ஜிகர் மருத்துவமனையில் அனாதை சடலங்களின் உறுப்புகள் கடந்த 7 ஆண்டுகளாக விற்பனை செய்யப்பட்டு வந்திருப்பது தெரிய வந்திருக்கிறது. இந்த விவகாரத்தில் சந்தீப் கோஷுக்கு நெருக்கமான 2 பேரிடம் சிபிஐ விசாரணை நடத்தியது. அதில் உடல் உறுப்பு வியாபாரம் நடந்திருப்பதற்கான வலுவான ஆதாரங்கள் கிடைத்திருப்பதாக சிபிஐ வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த வழக்கு தொடர்பான 2 ஸ்கிரீன்ஷாட்டுகளை பிஜேபியினுடைய ஐடி பிரிவு தலைவர் அமித் மால்வியா தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் அம்பலப்படுத்தி இருக்கிறார். அவர் வெளியிட்ட எக்ஸ் பதிவில் ஆர்ஜிகர் மருத்துவமனை தொடர்பாக சிபிஐ நடத்திய விசாரணையில் 200 கோடி ரூபாய் அளவுக்கு உடல் உறுப்பு வியாபாரம் நடந்திருப்பது தெரிய வந்துள்ளது. இதில் மூளையாக செயல்பட்ட ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஷை மம்தா பானர்ஜி பாதுகாக்க விரும்புகிறார். உடல் உறுப்பு வியாபாரத்தை பெண் மருத்துவர் கண்டுபிடித்ததால் தான் அவர் கொலை செய்யப்பட்டாரா? அந்த வியாபாரத்தில் தானும் பலனடைந்ததால் தான் சந்தீப் கோஷை பாதுகாக்க மம்தா முயற்சிக்கிறாரா? எல்லாமே மம்தாவின் தயவில் தான் நடக்கிறதா? மேற்கு வங்க சுகாதாரத்துறை அமைச்சருக்கு எல்லாம் தெரிந்திருக்கும். அப்படி தெரிந்திருக்கவில்லை எனில் அவர் திறமையற்றவராவார். அப்படியானால் அவரை உடனே பதவியிலிருந்து நீக்க வேண்டும். பெண் பயிற்சி மருத்துவர் படுகொலை செய்யப்பட்ட இரவில் பணியில் இருந்த சௌத்ரிக் ராய், அவிக் தே, சௌரவ் பால் ஆகிய 3 மருத்துவர்களிடம் சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும். 3 பேரும் வலுவான அரசியல் பின்னணி கொண்டவர்கள் என்று அமித் மால்வியா பதிவிட்டிருக்கிறார். அமித் மாளவியாவின் இந்த குற்றச்சாட்டுகள் கொல்கத்தா பெண் மருத்துவர் கொலையில் இரண்டாம் கட்ட புயலை உருவாக்கும் என நான் நினைக்கிறேன். ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஷ் தன் பதவியை ராஜினாமா செய்த சில மணி நேரத்துக்குள் கொல்கத்தா தேசிய மருத்துவமனையின் முதல்வராக நியமிக்கப்பட்டார். இவ்வளவு அவசர அவசரமாக அவரை இன்னொரு பதவியில் ஏன் நியமிக்க வேண்டும் என்கிற கேள்விக்கு இப்போது நமக்கு பதில் கிடைத்திருக்கிறது. சந்தீப் கோஷ் மூலம் மம்தாவுக்கும் திரிணாமுல் காங்கிரசுக்கும் ஆதாயம் கிடைத்திருக்கிறது. சந்தீப் கோஷ் வாயை திறந்தால் மம்தாவின் சாயம் வெளுத்துவிடும். தன் அரசியல் வாழ்க்கையில் மிக மோசமான கட்டத்தில் இருக்கிறார் மம்தா.
போர்ட் பிளேயர் விஜயபுரம் என மாறிவிட்டதே.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேற்று வெளியிட்ட பதிவில், நம் நாட்டை காலனிய எச்சத்திலிருந்து விடுவிக்கும் பிரதமர் மோடியின் நோக்கத்தின் அடிப்படையில் அந்தமான் நிக்கோபார் தலைநகர் போர்ட் பிளேரின் பெயர் விஜயபுரம் என்று மாற்றப்படுகிறது. போர்ட் பிளேயர் என்பது காலனிய நீட்சியாக உள்ளது. விஜயபுரம் என்பது சுதந்திர போராட்டத்தில் இந்தியாவின் வெற்றியை குறிக்கிறது. அந்த போராட்டத்தில் அந்தமான் நிக்கோபார் தீவுகளின் பங்களிப்பு மிக முக்கியமானது. சுதந்திரத்துக்காக போராடிய வீர சாவர்கர் மற்றும் பிற சுதந்திர போராட்ட வீரர்கள் இங்குள்ள செல்லுலார் சிறையில் தான் அடைக்கப்பட்டிருந்தனர். இன்று நம் நாட்டின் வளர்ச்சிக்கு அந்தமான் நிக்கோபார் பிராந்தியம் மிக முக்கிய களமாக விளங்குகிறது. சோழர்கள் காலத்தில் அந்தமான் நிக்கோபார் முக்கியமான கடற்படை தளமாக இருந்தது. அதை வெளிப்படுத்தும் விதமாக விஜயபுரம் என்று போர்ட் பிளேரின் பெயர் மாற்றப்படுகிறது. இவ்வாறு பதிவிட்டிருந்தார் அமித்ஷா. பிரிட்டிஷாரிடமிருந்து விடுதலை பெற்ற பின்னும் பிரிட்டிஷ் ஆதிக்கத்தின் எச்ச சொச்சங்கள் அந்தந்த பகுதிகளின் பெயர்களில் ஒட்டி கொண்டிருக்கின்றன. அவற்றை அறவே துடைத்தொழிக்கும் விதமாக மோடியின் தேசபக்தி நடவடிக்கையின் தொடர்ச்சியாக இந்தியாவை இந்தியமயப்படுத்தும் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக விஜயபுரம் உருவாகி இருக்கிறது.
ஜெய விஜயி பவ. நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.